வைரமுத்து என் தோல்விக்கு இந்த ரெண்டு ஒன்றிய செயலாளர் தான் காரணம், அவரை இந்த பதவியில் எடுங்கள் என்று எழுதி கொடுத்து நாலு வருஷம் ஆச்சு, இன்னும் எடுக்க முடியல. நீங்க என்ன ராணுவ கட்டுப்பாடு? கடந்த அம்மா பிறந்த நாள் கூட்டத்துல மரியாதைக்குரிய, ஏன்னா நம்ம ஒன்றும் திட்டல, அவரும் திட்டல, நம்மளுக்கு மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் சொன்னாராம், அந்த கடம்பூர் ராஜுன்னு ஒரு முன்னாள் அமைச்சர் இப்போது எம்எல்ஏ இருக்கார், வந்தாராம், சிங்கத்தை வென்ற எங்கள் கடம்பூர் ராஜு என்றார். ஒத்துக்கிட்டீங்கல்ல மரியாதைக்குரிய விஜயபாஸ்கர், எங்க தலைவன் சிங்கன்னு ஒத்துக்கிட்டீங்கல்ல, அது போதும். இந்த சிங்கம் தானே உங்களை எல்லாம் இன்னைக்கு தெருவில் விட்டுருக்குது. இன்னைக்கு இந்த பத்து தோல்விக்கு இந்த சிங்கம் தானே காரணம். டிடிவி என்கிற சிந்த சிங்கம் தானே இன்னைக்கு காரணம் உங்களுக்கு, உங்களை தெருவில் விட்டுருக்குது. எங்களுக்கு எந்த கலக்கமும் இல்லை. இந்த இயக்கம் மீண்டும் புரட்சி தலைவர் அம்மாவின் ஆட்சி, புரட்சி தலைவர் ஆட்சியை நாங்கள் கொண்டு வருவதற்கு எப்பாடுபட்டாலும் ஒருங்கிணைந்த அம்மாவின் தொண்டர்களையும் புரட்சி தலைவர் தொண்டர்களையும் ஒன்று சேர்த்து மீண்டும் தமிழகத்தில் இந்த ஆட்சியை நாங்கள் நிலைநாட்டுவோம். அதுக்கு யாரோட தயவும் தேவையில்லை. ஆமா, எத்தனையோ எத்தனையோ சொல்லலாம், திட்டங்கள் சொல்லலாம், எத்தனையோ. நீங்க எதையுமே புரட்சி தலைவி அம்மாவுக்கு செய்ய முடியாத இந்த எடப்பாடி அணி எப்படி நீங்க வந்து ஆட்சி அமைக்க முடியும்? பத்து தோல்வி இது வரைக்கும், இது வரைக்கும் பத்து தோல்வி, எந்த தோல்வியும் இல்லை, எதுவும் பேச மாட்டேங்கிறாரு. அவருக்கு கதை சொல்றாரு ஆட்டுக்குட்டி ஓனாயின்னு. இந்த மிஸ்கின் படம் ஒண்ணு வந்துச்சு, அதை கூட சொல்ல சொந்தமா தெரியல. இந்த மிஸ்கின் படம் ஆட்டுக்குட்டி ஓனாயின்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த க படத்தை பார்த்து அந்த கதையை சொல்றாரு. தயவு செய்து மரியாதைக்குரிய பழனிசாமி அவர்களே, நீங்கள் கோட்டை முதல் குமரி வரை ஏதாச்சும் ஒரு தனியார் நிறுவனிடமும் உங்க செல்வாக்கு என்ன இருக்கு என்பதை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதாவது சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு ரகசியம் கேட்க சொல்லுங்க. உன் கட்சிக்காரனே உன்னை கழுவி கழுவி ஊத்துறான், உன் கட்சிக்காரனே உன்னை கழுவி கழுவி ஊத்துருக்கான். அதனால எங்களுக்கு எந்த பயமும் இல்லை. நாங்கள் வந்து தெளிவா இருக்கிறோம். அம்மாவின் ஆட்சி என்டிஏ கூட்டணியில அமைப்பும் தெளிவா இருக்கிறோம். அதனால எந்த இதுவும் இல்லை. ஆகையால் வருகின்ற இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலிலும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் கர்ணனின் வில்லிலிருந்து புறப்பட்ட அம்புகள் போல உங்களுடைய தலக்கணத்தை சுக்குநூறாக ஒடுக்கும் உடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்க தயவு செய்து மரியாதைக்குரிய விஜயபாஸ்கர் அவர்கள் ராமாயணம், மகாபாரதம், திருக்குறள் போன்ற இந்த நூல்களை படித்து அதில் உள்ள அர்த்தத்தை எடப்பாடி பழனிசாமி அவருக்கு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். எந்த காலத்திலையும் அதர்மம் ஜெயித்ததாக சரித்திரமே இல்லை, நீதி தோற்றதாக சரித்திரம் இல்லை. விரைவில் எடப்பாடி பழனிசாமி விழுவார். இந்த இயக்கம் ஒன்று சேரும். மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கி அந்த கழகத்தின் எங்களுடைய தலைவர் பொதுச்செயலாளர் ஆகி புரட்சி தலைவர் ஆட்சியையும் புரட்சி தலைவர் ஆட்சியை அமைப்போம் என்று கூறி எங்களுக்கு வேற யாரும் எதிரில்லை, எடப்பாடி மட்டும்தான் எதிரி என்பதை தெரிவித்துக் கொண்டு எல்லோரும் மரியாதை நடத்தினால் நாங்களும் மரியாதை நடப்போம் என்று கூறிக்கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்முடைய கழகம் ஆட்சி அமைப்பதற்கு அமைப்பதற்கு அனைத்து இங்கே உள்ள கழக உறுப்பினர்கள் பாடுபட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அபிஷியல்ஸ் எல்லாருமே எங்களுக்கான ஓய்வூதியம் சரியானபடி தரவில்லைன்னு அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை சரி பண்ணலைன்னா நாங்கள் வர தேர்தலில் காட்டுவோம்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி, இந்த அவலமான ஆட்சி ஏன் நடக்குதுன்னா அதுக்கு வேற யாரும் காரணம் இல்லை, அண்ணன் எடப்பாடி மட்டுமே காரணம். அண்ணன் எடப்பாடி தான் மட்டும் நல்லா இருக்கணும், தான் மட்டும் பதவியில் இருக்கணும், தான் மட்டும் பொதுச் செயலாளராக இருக்கணும், தன்னை தவிர வேற யாரும் பெரியவர்கள் கிடையாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு முதல்ல அம்மா மறைவுக்கு பிறகு அண்ணனை வெளியில வர அனுப்புனாரு. நான்கரை ஆண்டுகள் தனக்கு உறுதுணையா இருந்த பாரதி பாரதிய ஜனதா கட்சியோட ஒட்டுமில்ல உறவுமில்லை. ஏன் நாலரை வருஷம் ஆட்சி பண்ணும்போது தெரியலையாமா பாரதிய ஜனதா கட்சி மதவாத கட்சிங்கிறது? அதற்கு பிறகு இப்ப சொல்றாரு, இல்ல இல்ல நான் வந்து சிறுபான்மை சமுதாயத்தை மக்களுக்கான பாதுகாவலன், அதனால நான் வந்து பாரதிய ஜனதா கூட எனக்கு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படின்னு சொல்லி வெளியில வந்தாரு. அண்ணன் ஸ்டாலினை அவர் நயந்து வச்சுக்கணும், இல்லைன்னா அவர் அந்த கேஸ் கட்டை எடுத்துருவாரு. அதற்காக எதிர்க்கிற மாதிரி வெளியில எதிர்க்கிறது. ஆனா அந்த கூட்டணிக்கே போகாம, கூட்டணி இல்லாம இருந்தாதான் அங்க திராவிட முன்னேற்ற கழகம் அந்த அவங்களுடைய வலுவான கூட்டணியில ஜெயிக்க முடியும். அதற்காக மறைமுகமாக கள்ள கூட்டணி வச்சுக்கிட்டு இன்னைக்கு இந்த இந்த அரசு இங்க தமிழ்நாட்டுல நடக்கிறதுக்கு காரணமே அண்ணன் எடப்பாடியார் தான். இதை முறியடிக்க நம்முடைய மக்கள் செல்வர் மிகுந்த அம்மாவை போன்ற ஆளுமையும் தைரியமும் மிகுந்த விவேகத்தையும் கொண்ட மக்கள் செல்வர் அவர்கள் இளைஞர் இன்றைக்கு என்டிஏ கூட்டணியில் இருக்கின்றார்கள். சென்ற பாராளுமன்றத்தில் என்டிஏ கூட்டணி கிட்டத்தட்ட பதினெட்டு சதவீதம் வாங்கி இருக்கின்றது. இன்னும் இது வலுப்பெறும். வருகின்ற காலத்துல மக்கள் செல்வர் அவர்களின் வியூகத்தினால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள், அது அம்மா மக்கள் முன்னேற்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, தொண்டர்கள் ஒற்றுமையாக தான் இருக்காங்க. தொண்டர்கள் எல்லாரும் ஒன்னா இணைந்து ஒன்றாகத்தான் தேர்தலை சந்திக்க வேண்டும் என்ற உறுதியோடு இருக்கின்றார்கள்.